Hi to all, welcome back to our channel. Gold அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆரம்பத்துல இருந்தே நம்மளுக்கு ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் அண்ட் அதே மாதிரி நம்மளுடைய லைஃப்ல ஒரு எமோஷ்னல் கனெக்டடாகவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு அந்த கோல்டுனுடைய ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது. குறைஞ்ச பாடே வந்து நம்மளுக்கு தெரியல. கிட்டத்தட்ட வந்துட்டு டிசம்பர்லயே வந்து ஒன் லேக்கை கிராஸ் பண்ணுன்னு சொன்னாங்க. ஆப்வியஸ்லி கிராஸ் வந்து ஆயிருச்சு. குறைஞ்சாலுமே ரொம்ப கம்மியாக தான் வந்து குறைஞ்சிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலைகளை நம்ம எப்படிடா தங்கம் சேமிக்கிறது? அதுவும் பெண் குழந்தைகள் வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சின்ன கவலை வந்து இருக்கு. ஏன்னா இப்பவே இவ்வளோ ரேட் வந்து நம்ம போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே தங்கத்தினுடைய இருந்த ரேட் வந்துட்டு இப்ப டபுளா வந்து இன்க்ரீஸ் ஆயிருச்சு. இந்த சூழ்நிலையில இப்பதான் எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு, ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசுக்குள்ள இருக்கு. ஸோ இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு அவங்களுடைய கல்யாணத்துக்கோ இல்லைன்னா ஒரு அவசர தேவைக்கோ நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா எப்படி நான் வந்து பண்றது? அப்ப இன்னும் ரேட் வந்து அதிகமா போகுமோ? இப்ப எப்படி நம்ம ஆரம்பத்திலேயே கொஞ்சம் சேவ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு இப்ப ஃபீல் பண்றோமோ, அதே மாதிரி இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு ச்சே அப்பவே வாங்கியிருந்திருக்கலாம்னு ஃபீல் பண்ணுவோமோங்கிற ஒரு கவலை ஒரு பக்கம் வந்து இருக்கு. இந்த மாதிரியான மக்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் கண்டிப்பா இந்த பர்டிகுலர் டேட்ல நான் ஒரு சின்ன குண்டுமணி தங்கமாவது என் வீட்டுக்கு வாங்கணும், அப்பதான்ப்பா அது பெருகும், அப்பதான்ப்பா அது வளரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடியவங்களும் வந்து இருக்கதா செய்யறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது நம்பிக்கை அப்படிங்கறது எல்லாத்தையுமே தாண்டி அட்லீஸ்ட் அப்படியாவது நம்ம ஒரு சின்ன நகையாவது சேர்த்திடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் இந்த வீடியோவை வந்து நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். எஸ், நீங்க எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய akshaya tritiya வர்றதுக்கு இன்னும் ஜஸ்ட் செவன்டி பிளஸ் டேஸ் தான் வந்து இருக்கு. ஸோ அதுக்குள்ள ரேட் வந்து தாறுமாறா போயிட்டு இருக்கும்போது நம்ம எப்படி நகை வந்து சேமிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஒரு பெஸ்டான ஒரு ஸ்கீம் வந்துட்டு இருக்கு. ஸோ அக்ஷய திருதிக்காகவே இந்த ஸ்கீம் வந்து ஓப்பன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்கீம்ல என்னென்ன மாதிரியான பெனிஃபிட் வந்து இருக்கு, ஸோ குட்டி குட்டியா நான் வந்து தே சேர்த்தணும்னு நான் நினைக்கிறேன். என்னால இப்ப இருக்கிற ரேட்டுக்கு வந்து ஒரு பவுன் ரெண்டு பவுன் வந்து வாங்குறதுக்கு முடியாது. நான் முதல்லயே சொன்ன மாதிரி அந்த டேட்ல ஒரு குண்டுமணி தங்கமாவது நான் வீட்டுக்கு எடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறேன். ஒரு சிறுக சிறுக சேர்த்தாவது பின்னாடி சேரும்போது ஒரு ரெண்டு பவுன் சேர்த்தற மாட்டோமா நான் நினைக்கிறேன் அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே கண்டிப்பா வந்துட்டு இந்த ஸ்கீம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். மிடில் கிளாஸ் பீப்புள் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஒரு மினிமம் அமௌண்ட்லயே இந்த சேவிங் ஸ்கீமை வந்து உங்களால ஓப்பன் வந்து பண்ணிக்கிறதுக்கு முடியும். அண்ட் எப்ப வேணாலும் எங்கிருந்து வேணாலும் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து உங்களால இந்த சேவிங் ஸ்கீமை மல்டிபிள் வந்து பண்ணிட்டே போகிறதுக்கு வந்து முடியும். ஸோ அதுல என்னென்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்கு, அது எந்த ஷாப்ல வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அந்த சேவிங் ஸ்கீம்னுடைய நேம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இந்த சேவிங் ஸ்கீம்னுடைய நேம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஸ்பெஷலா அக்ஷய திருதிக்காக கொண்டு வந்ததுனால அக்ஷயா கோல்ட் பிளஸ் அப்படிங்கறதா இந்த சேவிங் ஸ்கீம்னுடைய நேமே. ஸோ இது வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா தங்கமயில் ஷாப்ல தான் வந்துட்டு ஓப்பன் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க டைரக்டா ஷாப்லயும் ஓப்பன் பண்ணலாம். அண்ட் அவங்களுடைய ஆப்லயும் நீங்க இந்த ஸ்கீம்ல வந்துட்டு ஜாயின் வந்து பண்ணிக்கலாம். அந்த ஸ்கீம்னுடைய என்னென்ன பெனிஃபிட், எப்படி ஓப்பன் பண்றது, அண்ட் உங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து ஜுவல் உங்க கைக்கு வர வரைக்கும் என்னென்ன மாதிரியான ப்ராசஸ் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம என் வரைக்கும் பாருங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்ஷய திருதிக்கான கோல்டு ஸ்கீம் வந்துட்டு பார்க்கலாம். இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கமயிலில் தான் வந்து இருக்கு. ஸோ தங்கமயிலில் அக்ஷயா கோல்ட் ப்ளஸ் அப்படிங்கிற ஸ்கீம் நேம் வந்து இருக்கு. இந்த நேம்ல தான் வந்துட்டு நம்ம அக்ஷய திருதிக்கான சேவிங்ஸை வந்து நம்ம கோல்டாக வந்து ஸ்டார்ட் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ இந்த ஸ்கீமை பற்றின ஃபுல் டீட்டெயில்டையுமே இதில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து கேளுங்க. ஸோ ஸ்டார்டிங் அமௌண்ட் நம்ம எப்போ இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் இனிஷியல் பேமெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணியிருந்துருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஹண்ட்ரட் மல்டிபிள்ஸில் எவ்வளோ வேணாலும் சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். Like hundred, two hundred, three hundred, five hundred அப்படி எந்த அமௌண்ட் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். மல்டிபிள் டைம்ஸில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய சேவிங்ஸை வந்து பண்ணலாம். ஸோ இந்த ஸ்கீம்னுடைய பீரியட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நார்மல் கோல்டு சேவிங் ஸ்கீம்ஸ்க்கு வந்துட்டு ஒரு லெவன் மந்த் பீரியட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த அக்ஷய திருதிக்கான ஸ்கீம்ல ஃபெப் ஒன்ல இருந்து இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏப்ரல் ஃபோர்டீன் வரைக்கும் நீங்க என்ன பண்ணலாம், ஸோ உங்களுடைய சேவிங்ஸை வந்து நீங்க பண்ணலாம். ஸோ இந்த ஃபோர்டீனோட உங்களுக்கு வந்து முடிஞ்சிரும். பட் அமௌண்ட் வந்து மெச்சூரிட்டி ஆகுறது, கோல்டு வந்து சேவிங்ஸ் வந்து மெச்சூர்ட் ஆகக்கூடிய டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன்த் ஏப்ரல். ஸோ அந்த டேட்ல நீங்க போயிட்டு என்ன பண்ணலாம், உங்களுடைய கோல்டை வந்துட்டு எவ்வளோ வெயிட் சேவ் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து நீங்க வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். அல்லது அக்ஷய திருதியை அந்த டேட்ல கூட நீங்க பண்ணிக்கலாம். ஆனா மெச்சூர் டேட் வந்து இதுதான். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஸ்டார்டிங். அண்ட் இதுல பெனிஃபிட் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்கீம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா up to three percentage of amount வந்துட்டு உங்களுக்கு பெனிஃபிட்டா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? த்ரீ பர்சன்டேஜ் வரைக்கும் இந்த ஸ்கீம் பொறுத்த வரைக்கும். ஸோ அது எப்போ எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஃபெப் ஒன்று இந்த மாதம் ஒன்னாம் தேதியே இந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி மந்த் ஃபுல்லா டுவெண்ட்டி எயித் டேட் வரைக்கும் three percentage of extra benefit வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து பிப்ரவரி மந்த் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு three percentage one fifty rupees வந்து எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். அதுக்கான கோல்டு வந்து மில்லிகிராம்ல வந்துட்டு உங்களுக்கு ஆட் ஆகும். அதே மார்ச் ஃபர்ஸ்ட்ல இருந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் நீங்க பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டூ பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதே ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு நம்ம கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே நீங்க ஏப்ரல் ஒன்ல இருந்து ஃபோர்டீன் வரைக்கும் பண்ணக்கூடிய அமௌண்ட்டுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அது ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து கிடைக்கும். ஸோ இந்த குட்டி குட்டியான அமௌண்ட்ல நான் எவ்வளோ பெருசாக வந்து நான் சேவ் பண்ணிட போறேன் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து வரும். ஸோ இது வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். அதே நீங்க டென் தௌசண்ட், டுவெண்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி சேவ் பண்றீங்க அப்படின்னா ஸோ இந்த எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்னுடைய அமௌண்ட்டும் உங்களுக்கு கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி சின்ன சின்ன மில்லி கிராம்ஸ் வந்து சிறுக சிறுக நம்ம சேர்த்தும் போது அது ஒரு கிராம் எடுக்கும்போது ஒரு கிராமுக்கு மேல நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அந்த மில்லி கிராமுக்கு கூட என்ன ஆகும், உங்க கையில தங்கமா இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு டூ த்ரீ இயர்ஸ் கழிச்சு அதனுடைய வேல்யூ வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ சின்ன பெனிஃபிட் தானே அப்படின்னு நினைக்காதீங்க, சிறு துளி பெருவெள்ளம்ங்கிற மாதிரி தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும் இதுல. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏப்ரல் ஃபிஃப்டீன்த்துக்கு மேல, அதாவது இந்த ஸ்கீம் பீரியட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏப்ரல் ஃபோர்டீன்த் நம்மளுக்கு வந்து முடிஞ்சிரும் இல்லையா? ஸோ அதுக்கு மேல ஒருவேளை akshaya tritiya டேட் வந்து வருது, ஸோ என் கையில அமௌண்ட் இருக்கு, இந்த ஸ்கீம்ல போய் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த ரிவார்ட் பெனிஃபிட் எதுவுமே இதுல வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஸோ ஏப்ரல் ஃபிஃப்டீன்த்துக்கு மேல எயிட்டீன்குள்ள வந்து பண்ணக்கூடிய எந்த அமௌண்ட்டுக்குமே வந்துட்டு உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் செகண்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க சேவ் பண்ணக்கூடிய கோல்டு வெயிட், நீங்க ஒரு ஒரு நாளுமே சேவ் பண்ணக்கூடிய அமௌண்ட்டுக்கு கோல்டு வெயிட் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இப்போ ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பண்றீங்கன்னா அதுக்கு எவ்வளோ மில்லிகிராம் வந்து வரும். ஸோ நீங்க வந்துட்டு ஒரு ஒரு இருபதாயிரம் டெபாசிட் பண்றீங்கன்னா அதுக்கு ஒரு கிராம் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வெயிட் வந்து உங்களுக்கு கால்குலேட் ஆயிரும். அந்த கோல்டை வந்துட்டு நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கக்கூடிய தங்கமயில் ஷாப்ஸ் எந்த ஷாப்ல வேணாலும் நீங்க போய் என்ன பண்ணலாம், பர்ச்சேஸ் வந்து நீங்க வந்து பண்ணிக்கலாம். ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்ன இருக்கு அப்படின்னா, இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் நீங்க கோல்டு ஜுவல்லரியா மட்டும்தான் பை பண்ண முடியும், கோல்டு காயினா வாங்குறதுக்கு வந்து முடியாது. அது வந்து ஞாபகம் வந்து வச்சுக்கோங்க. ஸோ நீங்க வந்து ஜுவல்லரி வாங்கணும், ஒரு சின்ன ஒரு செட்டு போட்டு ஒரு கம்மலோ டெய்லி வியர்ஸ்க்கு யூஸ் பண்ற மாதிரி ரிங்ஸு இந்த மாதிரி குட்டி குட்டியான பொருட்கள் வாங்கணும். இல்லை நீங்க பல்க் அமௌண்ட்டா வந்து போட்டுட்டு டெபாசிட் பண்ணிட்டு ஒரு செயின் வாங்குறீங்க, ஒரு நெக்லஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து யூசேஜ் வந்து உங்களுக்கு ஆகும். ஸோ நீங்க வந்து சேவ் பண்ற கோல்டனுடைய வெயிட்டை பொறுத்து உங்களுடைய பெனிஃபிட்டும் வந்துட்டு இன்க்ரீஸ் வந்து ஆகும். ஸோ கோல்டு காயின் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு இந்த ஸ்கீம் வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு பெட்டரா வந்து இருக்காது. அண்ட் நீங்க வாங்கக்கூடிய ஜுவல்லுக்கு இந்த பெனிஃபிட், எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அதை தாண்டி நீங்க ஜிஎஸ்டி பே பண்ணணும். வேஸ்டேஜ், நீங்க ஏதாவது கல் வச்ச நகைகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஸ்டோனுக்கான அமௌண்ட், ஹால்மார்க்கு, இதெல்லாமே வேல்யூ ஆடட் டேக்ஸ், இதெல்லாமே வந்துட்டு என்ன பண்ணணும், நீங்க இதுல பே பண்ற மாதிரி தான் வந்து கண்டிப்பா இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இது எனக்கு எந்த விதத்துல ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு குட்டி தங்கமாவது அந்த நாளில நான் வாங்கணும், ஒரு சின்ன சிறு சேமிப்பை நான் தொடங்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு ஒரு குட்டியா ஏதாவது ஒரு பெனிஃபிட் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கீம் நல்லா உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். ஆனா அதே மாதிரி இந்த ஸ்கீம் நீங்க முடிச்சதுக்கு அப்புறமா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணின பர்சன் மட்டும்தான் அந்த ஜுவல்ல பர்ச்சேஸ் வந்து பண்றதுக்கு வந்து முடியும். நீங்க வேற யாருக்காகவாவது நீங்க போட்டிருப்பீங்க. இப்போ ஒரு தாத்தா பாட்டி இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பேத்திக்காக நீங்க வந்து சேவ் பண்ணணும்னு நினைச்சு போட்டிருக்கீங்க அப்படின்னா ஸோ அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து போய் இந்த பர்ச்சேஸ் வந்து பண்ண முடியாது. ஸோ யாருனுடைய நேம்ல அக்கௌண்ட்ல வந்து போட்டிருக்கீங்களோ அவங்க தான் கண்டிப்பா இந்த பர்ச்சேஸ் பண்றதுக்கு வந்து போகணும். அப்படி போகும்போது சில ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொண்டு போகணும். Like Aadhaar, PAN, driving licence, voter I D, இந்த மாதிரி உங்க நேம்ல இருக்கக்கூடிய ப்ரூஃப்ஸ் வந்து கண்டிப்பா வந்து நீங்க வந்து கொண்டு வந்து போகணும். அண்ட் இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் நான் வந்துட்டு பாதியிலேயே நிறுத்துறேன், எனக்கு அந்த பணத்தை ரீஃபண்ட் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பா ரீபேமெண்ட் வந்து பண்ண மாட்டாங்க, ரீஃபண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது.
ஸோ இதை வந்து நல்லா ஞாபகம் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது ஷார்ட் பீரியட், வித்தின் ஒரு செவன்ட்டி டேஸ் செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே தான் இந்த ஒர்க் வந்து இருக்க போகுது. ஸோ அந்த இந்த பீரியடுக்கு கோல்டாக வந்து நீங்கள் வாங்கவும் முடியாது. இப்போ ஒரு ஒரு டென் தௌசண்ட் கட்டியிருக்கீங்க, எனக்கு அதுக்குள்ளே நான் ஜுவல் பார்த்தேன், எனக்கு ஜுவல் பிடிக்கல, எனக்கு அது வேண்டாம், அதனால நான் கட்டின பணத்தை எனக்கு ரீஃபண்ட் பண்ணுங்க அப்படின்னா பணமாக ரீஃபண்ட் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கோல்டாக தான் பர்ச்சேஸ் வந்து பண்ணி ஆகணும். நீங்கள் பாதியில் நிறுத்தினாலும் சரி, அல்லது முழு ஸ்கீமையும் முடிச்சுட்டு எனக்கு கலெக்ஷன் பிடிக்கல, இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு கோல்டு வந்து வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கேஷாக உங்களால் இதில் வந்து ரீஃபண்ட் வந்து வாங்குறதுக்கு வந்து முடியாது. ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலேயுமே நீங்கள் வந்துட்டு ஓப்பன் வந்து பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் டைரெக்டாக ஷாப் போயிட்டு இந்த நேம் வந்து நீங்கள் சொல்லி இந்த ஸ்கீமை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நியர்பைல உங்களுக்கு ஷாப் இருந்தால் அதை நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு ஆன்லைனில் நான் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், நான் இந்த ஸ்கீம் வந்து பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் டைரெக்டாக நான் ஷாப் வந்து போய்க்கிறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ நீங்கள் மொபைல் ஆப் வந்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்பில் அக்ஷயா கோல்டு அப்படிங்கிற அந்த சேவிங் ஸ்கீமில் வந்து போயிட்டு ஜாயின் நவுன் இருக்கும், அதை வந்து கிளிக் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நீங்கள் என்ன அமௌண்ட் கொடுக்குறீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அல்லது நான் வந்து ஒரு பர்டிகுலர் வெயிட் வந்து வாங்கணும், இப்போ வந்து ரெண்டு கிராம்ல வாங்கணும், நாலு கிராம்ல வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த கோல்டு வெயிட்டை வந்து நீங்க செலக்ட் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ அமௌண்ட்டாகவும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம், அல்லது வெயிட்டாகவும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் செகண்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் பேமெண்ட் வந்துட்டு நீங்க எனி மோட் ஆஃப் பேமெண்ட் வந்து நீங்க வந்து பண்ணலாம். ஸோ நீங்க ஷோரூம் போறீங்கன்னா கேஷ் டைரக்டா நீங்க கொடுக்கலாம். அதே ஆன்லைன்ல வந்து நீங்க பண்றீங்க அப்படின்னா ஜிபே, ஃபோன்பே, ஸோ நீங்க என்ன வேலட் நீங்க யூஸ் பண்றீங்களோ அதுல இருந்து நீங்க வந்துட்டு பேமெண்ட் வந்து நீங்க கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய சேவிங்ஸை கண்டினியூஸா நீங்க வந்து ரெகுலரா வந்து பண்ணிட்டே இருக்கலாம். ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் மல்டிபிள்ஸ்ல எவ்வளோ டைம் வேணாலும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நாங்க ஸ்டார்ட் வந்து பண்ணலாம். ஆனா இந்த ஸ்கீம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க டைரக்டா ஷோரூம் வந்து போயிட்டு உங்களுடைய ஸ்கீம் டீட்டெயில்ஸ், ஏன்னா நிறைய ஸ்கீம்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அக்ஷயா கோல்ட் பிளஸ்னுடைய ஸ்கீம்னுடைய டீட்டெயிலை நீங்க சொல்லிட்டு, ஸோ எவ்வளோ அமௌண்ட் நீங்க போட்டிருக்கீங்க, எவ்வளோ வெயிட் நீங்க சேவ் பண்ணிருக்கீங்கிற மாதிரி சொல்லிட்டு உங்களுடைய ப்ரூஃப்ஸ், நான் முதலே சொன்னேன் இல்லையா, இந்த Aadhaar, voter I D, driving licence, இந்த மாதிரி ப்ரூஃப்ஸ் எல்லாம் நீங்க காமிச்சு அந்த பர்சன் நீங்க தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுடைய ஜுவல்லரி நீங்க வந்து பாக்குறதுக்கு வந்து ஆரம்பிச்சிடலாம். ஸோ நீங்க என்ன ஜுவல்லரி வாங்குறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிருங்க இப்பவே. ஸோ அந்த ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் வந்து பாருங்க. அப்போ அக்ஷய திருதிக்கு கண்டிப்பா நிறைய மாடல்ஸ் வந்து எல்லா ஷாப்லயுமே வந்து கொண்டு வருவாங்க. உங்களுக்கு அந்த கடையில ஏதாவது பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்து அந்த ஜுவல்லரி வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆனா அதுக்கப்புறம் ஃபர்தரா டீடைல்ஸ் எல்லாமே உள்ள என்டர் பண்ணினதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை கண்டிப்பா கையில வந்து எடுத்துட்டு போங்க. ஏன்னா ஆப்ல வந்துட்டு ஒரு மொபைல் நம்பர் வந்து நம்ம கொடுத்துருப்போம், கையில வேற ஏதாவது யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அதுக்கு வந்து ஓடிபி வரும். ஸோ அதை மறக்காம எந்த ரெஜிஸ்டர் மொபைல்ல வந்துட்டு நீங்க ஆப் வந்து ஓப்பன் பண்ணியிருந்திருக்கீங்களோ அந்த ரெஜிஸ்டர் மொபைலை கையில எடுத்துட்டு போங்க, ஓடிபி ரிசீவ் ஆகும். அதை கொடுத்துட்டு நீங்க டைரக்டா உங்களுடைய ஜுவல்லரிய டெலிவரி எடுத்துட்டு வீட்டுக்கு நீங்க தாராளமா வந்துட்டே இருக்கலாம்.
இந்த சேவிங் ஸ்கீம் மிடில் கிளாஸ் பீப்புளாக இருக்கீங்க, ஒரு பிகினர்ஸாக இருக்கீங்க, நான் சின்ன இனிஷியல் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய பர்சனாக இருக்கீங்க, அல்லது இந்த அக்ஷய திருதிக்கு இந்த நாளில் கண்டிப்பாக நான் வாங்கியே ஆகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட்டில் இருக்கீங்க அப்படின்னா இது வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா ஒரு பல்க் அமௌண்ட்டை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு அந்த டேட்டில் நம்ம வாங்குறதை விட இப்போ இருந்தே சிறுக சிறுக சின்ன சின்ன அமௌண்ட்டை நம்ம சேவ் பண்ணும்போது ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டும் நம்மளுக்கு ஆட் ஆகும். நம்மளுக்கு சிறுக சேமிக்கும் போது அதனுடைய பெரிய சுமைகள் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து தெரியாது. ஸோ நம்ம கையில் எப்பெல்லாம் மணி இருக்கோ அப்பெல்லாம் நம்ம வந்து சேவ் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். ஆனால் அதே மாதிரி ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு நம்ம வாங்குறோம் அப்படின்னா அடுத்த நாள் அது மில்லிகிராம்ஸ் ஆட் ஆகிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு இன்னும் வந்து அதிகமாக சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டும் நம்மளுக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த நாளில் தான் தங்கம் வாங்கணும், வாங்கினாதான் பெருகும் அப்படிங்கிறது இல்லை, அதை நான் என்கரேஜ் பண்ணல. பட் இப்படியாவது ஒரு நாள் நம்ம சிறு சேமிப்பு பண்ணிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவும் இந்த ஸ்கீம்ல ஒரு சின்ன பெனிஃபிட் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குங்கிறதுக்காகவும் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க வாங்கணும்னு நினைக்கக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோவை மறக்காம ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. இந்த ஸ்கீமை பத்தி அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும்.